எங்க கிட்ட நீங்க வேற எதையும் எதிர்பார்க்கலப்பா, எதிர்பார்க்கலப்பா. அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்த ஒரு பாரம் இருக்கா? உன் சகோதரனை குறித்த ஒரு பாரம் இருக்கா? உன் தாய் தகப்பனாரை குறித்த ஒரு பாரம் இருக்கா? உன் சகோதரி குறித்த ஒரு பாரம் இருக்கா? உன்னோடு கூட படிக்கிற பிள்ளைகளை குறித்த ஒரு பாரம் இருக்கா? உன் பக்கத்துல இருக்கிற வீட்டில் இருக்கிற சகோதரனுக்காக, சகோதரிக்காக, அவர்கள் இன்னும் அறியாது இருக்கிறார்கள், அவர்களை குறித்த ஒரு பாரம் இருக்கா? அவர்களை குறித்த ரட்சிப்பை குறித்த ஒரு பாரம், ரட்சிப்பின் சுவிசேஷம் அதை அறிந்திருக்கிறாயா? ஆண்டவர் இதுதான் கேட்பார். நீ என் அன்பை ருசி பார்த்திய, அந்த அன்பை நீ அநேகருக்கு சொல்லி இருக்கிறியா? என் நாமத்தின் மேல் நீ விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தை கேட்டுக்கொண்டதெல்லாம் பெற்றுக்கொண்டியே, அந்த நன்மையை மற்றவர்களுக்கு நீ சொல்லி இருக்கிறியா? உனக்கு நான் சுகத்தை கொடுத்திருக்கனே, பலனை கொடுத்திருக்கனே, ஜீவனை கொடுத்திருக்கனே, அதுவும் மாம்சத்துக்கு ஏதுவாகவே நீ அதை அனுசரிச்சு வரியே, எனக்காக நீ என்ன செய்தாய்? மதிய வேளையில் ஆண்டவர் கேட்கிற ஒரு கேள்வி, எனக்காக நீ என்ன செய்தாய் என்று கேட்கிறார். ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போமா? ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவர், நான் உமக்காக இந்த பூமியில வாழ்வேன் ஆண்டவரே. ஆண்டவரே, என் மாம்சத்திலே தோன்றுகிற அநேக காரியங்களை என் மனம் விரும்புறதெல்லாம் நான் செய்தேன் ஆண்டவரே. அது ஒரு நாளும் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கல, மகிழ்ச்சி கொடுக்கல. நிறைவான மகிழ்ச்சி நீங்க தான், சமாதான காரணர் நீங்க தான். உம்மை விட்டு நான் தூரம் போக மாட்டேன் ஆண்டவரே. நான் பெற்றுக்கொண்ட சந்தோஷம், மகிழ்ச்சி, என்னை சுற்றிலும் இருக்கிற ஜனங்களுக்கு நான் அதை அறிவிக்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா. என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் தள்ளிவிட மாட்டார். ஒரு பயன்படுகிற ஒரு பாத்திரமாய், உபயோகப்படுத்துகிற ஒரு பாத்திரமாய், அநேகரை கனப்படுத்துகிற ஒரு பாத்திரமாய் உங்களை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். கிறிஸ்துவின் ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசம் செய்வார். கிறிஸ்துவின் ஆவியானவர் உங்களை வழிநடத்துவார். கிறிஸ்துவின் ஆவியானவர் இன்ன இடத்துக்கு போ என்று உங்களுக்கு கட்டளையிட்டு கொடுப்பார். கிறிஸ்துவின் ஆவியானவர் உங்களை எல்லா சத்துருக்களின் கையிலிருந்து விடுவிப்பார்.
செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணு. ஆண்டவரே, அடிமையை நினைவு கூருங்க ஆண்டவரே. நான் ஒன்றுமல்ல ஆண்டவரே, நான் ஒன்றுமல்ல. நீர் என்னை எடுத்து பயன்படுத்தணும். நீர் என்னை எடுத்து பயன்படுத்தணும். நான் உங்களுடைய கரத்தில் இருக்கிறேன். என்னை பொன்னாக விளங்க செய்யும் ஆண்டவரே. என்னை உப்பாய் விளங்க செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, என்னை சாட்சியா நிலைநிறுத்துங்க ஆண்டவரே. நான் வெட்கப்பட்டு போகக்கூடாது. நான் மனமடிந்து போகக்கூடாது. என்மேல் நினைவாயிரும் என்று கர்த்தரை கேட்போமா? ஆண்டவர் நம்முடைய கூப்பிடுதலுக்கு, நம்முடைய சேவையாளருக்கு நமக்கு செவி சாய்க்கிறவராக இருக்கிறார். நம்முடைய எண்ணங்கள், பாரங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். உன் வாய் சொல் பிரவாதத்துக்கு நினைவெல்லாம் நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் தூரத்துக்கு சமீபத்துக்கு தேவனானவர். சகலவற்றையும் தன்னுடைய கரத்தை வைத்து ஆளுகை செய்கிற தேவன் அவர். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சொல்லாகும், ஒரு கட்டளையிட நிற்கும். ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நான் உங்களுக்கு பிரியமானவைகளை செய்ய எனக்கு கற்றுத்தாங்க, சொல்லித்தாங்க. அநேக ஜாதி ஜனங்களை உம் பக்கமா இழுத்துக் கொள்ள தேவ அன்பு எனக்குள்ளே பூரணப்படட்டும். வேத வசனங்கள் எனக்குள்ளே உறுதியாக்கப்படட்டும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன வேத வார்த்தை அநேக ஜாதி ஜனங்களை அந்த சத்தியத்துக்குள்ளே நடத்த கிருபை செய்யுங்க. ஞானத்தின் ஆவியால நிரப்புங்க. சத்திய ஆவியானவர் தானே எனக்குள்ளே பலன் செய்யட்டும். பாவத்தை குறித்து, நீதி குறித்து, நியாயத்தீர்ப்பு குறித்து தைரியமாய் கண்டித்து உணர்த்துகிற ஆவியானவர் எனக்குள்ளே வாசம் செய்யும்போது அநேகரை உம் பக்கமாய் இழுத்துக் கொள்ள ஆண்டவரே கிருபை செய்யட்டும்பா. அப்படிப்பட்ட கிருபையை நாளிலே எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி.